ஹாய் நண்பர்களே, welcome back to Abi vlogs. நம்ம இன்றைக்கி முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன். முள்ளங்கியை தோலெல்லாம் சீவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். முள்ளங்கியை வேக வச்சு அதுக்கப்புறமா தான் சட்னி அரைக்கணும். ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியையும் கூட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு முள்ளங்கி எடுத்து நசுக்கி பாருங்கள், வெந்துருச்சுன்னா அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா. நீங்கள் வந்து காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தையும் அப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க முள்ளங்கியையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும், அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து இறக்குனீங்க அப்படின்னா சுவையான டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.